தெறிக்க விடலாமா அப்படின்னு ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட். என்னென்னா, காவேரியோட அம்மாவும் சித்தியும் அழகாக நடந்து வர ஒரு க்யூட் வீடியோ. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு இந்த பானை உடைப்பாங்க இல்லையா, அந்த செட்டப். ஸோ விஜயோட வீட்டுக்கு வெளியில் பெரிய கிரவுண்ட் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த இடத்துல ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் தாத்தா சொன்ன மாதிரி கிராண்டாக பண்ணுறாங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்ம ரியல் லைஃப்லேயே பொங்கல்னா பொங்கல் கரும்பு மட்டும் இல்லைங்க, போட்டிகள், அப்புறம் ஜல்லிக்கட்டு அப்படின்ட்டு காலங்காலமாக நம்ம மனசுக்குள்ளே பதிஞ்ச விஷயம். அதே ஒரு கிராண்ட் செலிப்ரேஷனோட பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பானையை உடைக்க போகிறது நம்ம விஜய் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாலும் இது எப்படிலாம் வர்றாங்க. அது மட்டும் இல்லை, எப்பவுமே இந்த வில்லன் வில்லிஸ் அவங்களாம் அடி வாங்குவாங்க, அந்த மாதிரி ஃபன்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் கூடவே இருக்கும். பானை உடைக்கிற போட்டி மாதிரி கயிறு இழுக்கிற போட்டி, மியூசிக் சேர், அந்த மாதிரி பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அஃப்கோர்ஸ் நிறையா விஷயங்களில் விஜய் வின் பண்ணுறதுக்கு ஹைலி சான்சஸ் இருந்தாலும் அந்த கயிறு இழுக்கிற போட்டியில் அப்படிங்கும்போது கிருஷ்ணா விஜய் ஆப்போசிட்டில் வர்றது, கிருஷ்ணா இப்போ நெகட்டிவ் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருக்கோம். ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான அப்கமிங் காட்சிகள்ன்ட்டு. இது மட்டும் இல்லை, இந்த காட்சிகளோட மத்தியில் கிருஷ்ணா இன்னும் கொஞ்சம் விஜய் கிட்ட சிக்குவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, பொங்கல் அப்படிங்கும்போது ஒரு பயங்கர கிராண்டான செலிப்ரேஷன் அப்படிங்கிறது. பொங்கல் எல்லாம் அவங்களோட காஸ்டியூம் ஆல்ரெடி ரிவீல் ஆயிடுச்சு. இருந்தாலும் காவேரியோடது அப்புறம் அவங்க எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் 3 டேஸ் வந்து பயங்கரமான ஒரு திருவிழா தான். ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, சண்டே மட்டும் ப்ரமோ சீக்கிரம் போட்டுருங்க. வீட்டில எல்லாம் வேலை நிறையா இருக்குது. பொங்கல் டைமில் ப்ரமோவை பார்த்துக்கிட்டு செல்லவே பொதுவாக கையில் செல்லோடு இருக்கும்போது திட்டு அதிகமாக விழுகும் இல்லையா, அதுதான் சின்ன ரெக்வஸ்ட். சரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், விஜயோட வீட்டு முன்னாடி ஆனால் டோட்டல் எம்என் டீமே ஒரு திருவிழாவை ஏற்படுத்தி அவங்களும் என்ஜாய் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வேர்டு அவங்களும் என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எங்களை என்டர்டெயின் பண்ணுறவங்க சந்தோஷமாக இருக்கும்போது எங்களுக்கும் ஒரு கூடுதல் சந்தோஷம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஏன்னா அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னு முழுக்க முழுக்க ஓடிட்டு இருக்க அவங்களுக்கும் ஒரு பியூட்டிஃபுல் டே அந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறதான். அதாவது ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக சந்தோஷமான விஷயம். ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோட இந்த திருவிழா பொங்கல் திருவிழாவை காத்துட்ருக்கோம், அதுவும் எம்என்ல. ஓகேவா? சில சீரியல்ஸில் வரும் போல், நானும் ப்ரமோஸ்லாம் பார்த்துருக்கேன். ஸோ பார்ப்போம் எந்தெந்த சீரியலுக்கு பொங்கல் வருதுன்ட்டு. ஆஃப்டர்நூனில் ஒரு சீரியலில் பார்த்தேன் அதே மாதிரியான விஷயங்கள். ஓகேவா? புரிதல் ஸ்டேடியம்.